Mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட போயிட்டு நம்மளுடைய கான்ட்ராக்டை நம்ம இன்னும் அடிஷ்னல் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, எதுக்காக நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நான் 1 இயர் தான் நான் கான்ட்ராக்டில் சைன் பண்ணேன், 1 இயர் மட்டும்தான் நான் உங்ககிட்ட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, நான் உன்னை விட்டால் தானே நீ போவ அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போகும்போது நீ எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுவ, அதுக்கப்புறம் நீ தனியாக எப்படி இருப்ப அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ காவேரி இருந்துட்டு, என்ன கொஞ்ச நாள் வருத்தப்படுவேன், அதுக்கப்புறமா நார்மலாகிடுவேன், எப்பயும் போல தான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் இருந்துட்டு தனியாக நின்றுட்டு இருக்காங்க. இப்போ விஜய் நிவினை பார்த்ததுமே, என்ன நிவின் என்னை பார்த்தும் பார்க்காம இப்படி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நிவின் இருந்துட்டு, உன்னால தானே நான் இப்படி கஷ்டப்படுறேன், நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ யமுனா குமரன் கிட்ட, இந்த நிவினை நினைச்சாவே எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குங்க, நிவினுக்கும் யமுனாவை பார்த்தாவே பிடிக்காது, அவங்க எப்படி தான் சேர்ந்து வாழ்கிறாங்களோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டு குமரன் இருந்துட்டு, விடு கங்கா, நீ கூட தான் ஃபஸ்ட்டு என்னை பார்த்தாவே பிடிக்காம எரிஞ்செரிஞ்சு விழுவ, ஆனால் இப்போ நீ என்கிட்ட உக்காந்துட்டு பேசிட்டு இருக்கியே, இதே மாறும்போது அவங்களுடைய வாழ்க்கை மாறாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்கா இருந்துட்டு குமரனை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விஜயோடைய சித்தப்பா அவங்க பையன்கிட்ட போயிட்டு, இங்கே பாருடா அஜய், இந்த ராகினி என்னதான் நினச்சிட்டு இருக்கா, எப்போ பாரு உன்னை திட்டிக்கிட்டே இருக்கா, உன் கூட சேர்ந்து வாழவே மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அஜய் இருந்துட்டு, அப்பா அவ என்னை கல்யாணம் பண்ணிக்கினதே எதுக்காக தெரியுமா, இந்த காவேரியை பழி வாங்கணும், அதுக்காக மட்டும்தான்ப்பா என்னை கல்யாணமே பண்ணிக்கிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு விஜயோடைய சித்தப்பா யோசிக்கிறாங்க. இப்போ அஜய் இருந்துட்டு, அப்பா நான் கண்டிப்பாக ராகினிக்காகவானா கூட இந்த வெண்ணிலாவே தேடி சீக்கிரமாக கூட்டின்னு வருவேன் இங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.